மகா, என்ன மகா இங்க தண்ணி எடுத்துட்டு இருக்க?
வீட்ல பைப்பெல்லாம் இல்ல, இங்க வந்து தண்ணி அடிச்சு தான் எடுத்துட்டு போகணும்.
உங்க வீட்ல நீ எப்படி இருந்தாலும் நீ போய் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா?
நான் கஷ்டம்லாம் படல, நானும் தான் தண்ணி எடுக்கிறேன்னு வந்தேன்.
ச்சே, எல்லாமே என்னால தானே மகா.
இல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு தெரியும் மகா, என்னைக்கோ நான் இப்ப பேசுறத உங்க அப்பா பார்த்துட்டு தானே உனக்கு இவ்வளோ சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சு, அதுவும் இவ்வளோ கஷ்டப்படணும்னு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துருக்காரு.
இப்போ எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன். நீங்களும் எல்லாத்தையும் மறந்துருங்க, அதான் எல்லாத்துக்குமே நல்லது.
வார்த்தையில அவ்வளோ சீக்கிரமா சொல்லிட்டேன், ஆனா நிஜத்துலதான் முடியாது மகா.
இங்க இருந்து முதல்ல கிளம்புங்க, யாராவது பார்த்தா எனக்கு தான் பிரச்சனையாகும்.
இனிமே உனக்கு பிரச்சனையே வராது மகா.
ஏன்?
இந்த ஊரை விட்டும் உன்னையே விட்டும் எல்லாத்தையும் விட்டு நான் போக போறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா மகா, நீயும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிட்ட. உன் வீட்லயும் என்னால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதுவும் ஒரே ஊர்ல இருந்துட்டு நம்ம எங்க பார்த்தாலும் அந்த முகம் தெரியும், நம்மளோட பழைய நினைவுகள்லாம் நமக்கு வரதான் செய்யும். அதனால என்னாலையும் நிம்மதியா இருக்க முடியாது, உன்னோட திருமண வாழ்க்கையிலையும் உன்னாலையும் நிம்மதியா இருக்க முடியாது. அதனால நான் ஆர்மிக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன் மகா.
என்ன சொல்றீங்க? அவ்வளோ தூரமா?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கு குன்னூர்ல ட்ரைனிங் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் பார்டர்.
எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம்? என்னால தானே. உங்க அம்மா என் நிலைமையை நினைச்சு பாத்தீங்களா? அவங்களுக்கு உங்களை விட்டா யார் இருக்கா? எதுக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு பண்றீங்க? வேண்டாம், நான் வேணா வேற எங்கிட்டாவது போய்க்கிறோம். நீங்க இதே ஊர்ல இருந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்க. பாதியில வந்து என்னால எதுக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கஷ்டம்?
இதுல கஷ்டம் என்ன மகா இருக்கு? எங்களுக்கு வீடு அது இதுன்னு எதுவுமே இல்லை. என் அம்மாவை நான் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும். வெளிநாட்டுக்கு போலான்னு பார்த்தா கட்டுறதுக்கு காசு இல்லை, கடனோட வாங்கி போற அளவுக்கு எங்களுக்கு வசதியும் இல்லை. அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். என்னால உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது மகா, நீ சந்தோஷமா இருக்கலாம்.
அதுக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
போனா என்ன, எனக்குன்னு யார் இருக்கா? என் அம்மா தானே. என் அம்மாவை கொஞ்சமாவது சந்தோஷமா வச்சுட்டு இந்த நாட்டுக்காக போறதுல எந்த தப்பும் கிடையாது. நீ சந்தோஷமா இருக்கணும் மகா.
அதுக்குன்னு எப்படியா?
அது மட்டும் இல்ல மகா, நான் இப்போ வேலை செஞ்சிட்டு இருந்தேன்ல, அந்த இடத்துல இருந்து நானும் வேலையை விட்டு நின்னுட்டேன். அந்த வேலைக்கு இன்னொருத்தவங்கள தான் போறத சொன்னாங்க. நான் உன் வீட்டுக்காரரை சொல்லி வச்சிருக்கேன். பெருசா எந்த வேலையும் இருக்காது, சும்மா எத்தனை வண்டி வருது போகுது அப்படின்னு கணக்கு எழுதுறது தான். அதுக்கு எப்படியும் மாசம் ஒரு 15,000 ரூபாய் ஒரு 13,000 கொடுப்பாங்க. அது இருந்தா உனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. அதனால அவர்கிட்ட சொல்லிட்டு என்ன இருந்தாலும் பண்ணு, சரியா?
என்னால இவ்ளோ கஷ்டம் வந்து நான் நல்லா இருக்கணும்னு எல்லாத்தையும் பண்றீங்க. உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். என்னை விட ஒரு நல்ல பொண்ணு உங்க வாழ்க்கையில கிடைப்பா.
அல்லாத மகா, நீ சந்தோஷமா இருக்கணும். நான் கிளம்புறேன், போறேன் மகா.
என்னால யாருக்குமே நிம்மதி இல்லை.
மகா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க இங்க?
வீட்டுக்கு தண்ணி இல்ல, அதான் தண்ணி எடுக்க.
இந்த வேலையில யாரும் உங்களை செய்ய சொன்னா?
இல்ல, நானா தான் செய்யறேன்.
நல்லா தெரியுது, நான் இல்லைனானையும் எங்க அம்மா உங்களை வேலை வாங்கிட்டு இருக்காங்களா? அதுவும் உங்களை போய் தண்ணி எடுக்க ஏன் நான் வந்து எடுக்க மாட்டேனா? எங்க அம்மாவை முதல்ல நீங்க நவருங்க, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானா தான் வந்தேன்.
எனக்கு தெரியும், நான் இல்லைனாலே எங்க அம்மா இப்படிதான் பண்ணுன்னு. நானே தண்ணி அடிக்கிறேன், நவருங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை.
சொல்றேன் இல்ல, நவருங்க மகா. எங்க அம்மா கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்ல, படிச்ச பிள்ளைய வேலை வாங்கிக்கிட்டு.
இந்த பொங்கலுக்கு தான் ஒட்டரை அடிச்சேன். எப்படி தான் இந்த வீட்டில் மட்டும் ஒட்டரை சேருதுனே தெரியல சாமி. எதுக்கு தான் இப்படி ஒட்டரை பிடிக்குதுனே தெரியல. ஒட்டரை எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு வீட்டில் கஷ்டம்தான்.
இங்க பாருங்க மகா, இந்த தண்ணி எடுக்கிறது அந்த வேலை இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லை.
முதல்ல ஊர் தலைவர்கிட்ட சொல்லி வீட்டுக்கிட்ட ஒரு பைப்பு போடணும். இல்லைன்னா நீங்க அங்கிட்டு போய் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அது எங்க அம்மாவை சொல்லணும். ஏமா
என்னடாப்பா வேலை முடிஞ்சிருச்சா?
வேலை முடியறதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு மகாவை நீங்க வேலை வாங்குனீங்க?
அவளை எப்படா நான் வேலை வாங்கினேன்?
இங்க பாருங்கம்மா, மகா படிச்ச பொண்ணு, அதுவும் இல்லாம நம்ம மாமன் புள்ள, அதெல்லாம் போயிட்டு சும்மா தண்ணி எடு அந்த இடம் இந்த வீடுன்னு வேலை வாங்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
என்னங்க அவங்கள எது சொல்றீங்க? நான் தான் தண்ணி எடுக்க போனேன்.
நீங்க கம்முனு இருங்க மகா.
இங்கே பாருடாப்பா, உன் பொண்டாட்டி இங்கே யாரும் வேலை வாங்கல. நான் தண்ணி எடுக்க போறேனே, அவ தான் வம்படியாக குடத்தை கொடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன், நான் போய் எடுத்துட்டு வரேன், அவளா போய் எடுத்துட்டு வந்தா. அதுக்கு போய் என்னமோ என்கிட்ட ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க?
ஏன் நான் வந்து எடுத்துட்டு வர மாட்டேனா?
நீ எப்போ வர என்ன பண்ணுறேன்னு எனக்கு எப்படிடா தெரியும்? வீடு வாசல் வலிக்கணும், தைப்பூசம் வேற அப்படின்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். அவ பாட்டுக்கு போறேன் போறேன்னா சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு அனுப்புனேன். அது ஒரு குத்தமா? உன் பொண்டாட்டிக்கிட்ட வேலை சொன்னது ஒரு குத்தமா இருந்தா சொல்லியா? நான் இனிமே வாயே திறக்க மாட்டேன் உன் பொண்டாட்டிக்கிட்ட.
எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு தான் சொல்றேன், அவங்க கிட்ட சொல்லாதீங்கன்னு.
அப்படியா சாமி? உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் வாயே திறக்கல. இந்த வீட்டில் இருந்தா நான் வாயை திறந்து பேசதான் செய்வேன். நீ வேணா உன் பொண்டாட்டி கூட்டிட்டு தனி கொடுத்துன்னு போயிரு, எந்த ஒரு கஷ்டமும் வந்துடாது. சரியா? உன் பொண்டாட்டிய கஷ்டப்படாம நீ வீட்டில் வச்சுக்கிட்டு எல்லா புழுக்கு வேலையும் பார்த்துக்கிட்டு இரு. இங்க இருந்த வேலை செஞ்சுட்டு ஆகணும்.
என்னம்மா பேசுறீங்க, தனி கொடுத்தா அப்படி இப்படின்னு?
அப்புறம் என்னடா, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். இவ பாட்டுக்கு தண்ணி எடுக்க போறேன் தண்ணி எடுக்க போறேன்னு ஆடிக்கிட்டு போனேன். சரி போனவ இப்படி வம்போட வருவான் நான் என்ன கனவு கண்டேன்? இந்த வீட்டில் இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணும், இல்லையா தண்ணி கொடுத்துன்னு போயிருங்க, அவ்வளோதான்.
ஏங்க இப்படி பண்ணுனீங்க? கம்முன்னு இருக்க வேண்டியதானே.
இல்ல மகா, நான் உங்களை வேலை வாங்க கூடாதுன்னு அதுக்கு போய் அதை அப்படி பேசிட்டு போறாங்க.
ஸோ ஏங்க இப்படி பண்றீங்க? ச்சே.
போடச்சோன்னா கோழியை வரைஞ்சுக்கிட்டு இருக்க.
யோ, இத பார்த்தா உனக்கு கோழி மாதிரி தெரியுதா?
இது கோழி மாதிரியும் தெரியுது, வேற எந்த ஜீவன் மாதிரியும் தெரியல, ஏதோ கன்றாவி மாதிரி இருக்கு.
எப்பா, இது கோழி இல்லப்பா, மயிலு.
இந்த கோலத்தை மட்டும் பார்த்துச்சுன்னு வச்சுக்க, உண்மையான மயிலு தலை தெரிச்சு ஓடிருண்டா.
தாரியா நக்கல் பண்ணிக்கிட்டு தெரியுறியா? இதை போடுறதுக்காக 3 மணி நேரம் எம்பிட்டு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
அந்த 3 மணி நேரத்துக்கு உண்மையான மயிலையே புடிச்சிட்டு வந்து படுக்க வச்சிருக்கலாம்.
காலங்காத்தாலேயே அம்மாவை கடுப்பேத்துது அப்பா. இன்னைக்கு கன்ஃபார்மா அடி இருக்கு.
அந்த மயில வச்சிருந்தாலாவது பாக்குற மாதிரியும் இருக்கும், ரொம்ப அழகாவும் இருக்கும். இது ஏதோ கோலத்துக்கு இதா போட்டுக்கிட்டு இதெல்லாம் பாக்குற மாதிரியா இருக்கு. சை,
யாரியா என் கோலத்தை பத்தி ஏதாவது தப்பா பேசிக்கிட்டு இருந்த இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது.
இதெல்லாம் ஒரு கோலம், இதுக்கு இவ்வளவு பில்டப். அந்த காலத்துல எல்லாம் நான்லாம் போடுவேன் பாரு.
அலங்கோலம்.
விஷ கொடுத்து சிரிக்கிறியா?
யாரியா வாய் மூட்டு கம்முன்னு போயிரு.
உண்மையை சொன்னா ஒரு சிலரால ஏத்துக்க முடியாது. கோலம் போடுறாங்களா கோலம். போ,
ஆஹா, அம்மா டென்ஷன் ஆகுது. கஷ்டப்பட்டு நான் கோலம் போடுவேன், இதுல நீ கருத்து சொல்ற கருத்து உன் வாயில இனிமே கருத்தே சொல்லாத அளவுக்கு ஆக்குறேன். அம்மா வர வேகத்துல நமக்கு ஏதாவது ஆயிடும், நம்ம கொஞ்சம் பறந்துருவோம்.
குருட்டெலும்ப முறிச்சு போட்டாடா.
திமிரு பேசுறியா திமிரு? உன் நக்கல் நயடியில வேற கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்ட டங்கு வர அந்துரும்.
எம்மாடி, பக்கத்தூர்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல பூசப்பட ஆரம்பிச்சிருவாங்கம்மா. இதை கொண்டு போய் வச்சுட்டு நல்லபடியா சாமி கும்பிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
நாங்க ரெண்டு பேருமா? அப்ப நீங்க வரலையாம்மா?
நான் எதுக்குமா அதுக்கெல்லாம், நீங்கள் தான் இனிமேல் வாழ போகிற பிள்ளைங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அப்புறமேட்டுக்கு தம்பி வருவான், 3 பேர் சேர்ந்து சாமி கும்பிட்டு பூஜை 2-3 பேர் பேர்லையும் பண்ணிட்டு வாங்க.
அத்தை என்ன பூச?
அதுவா மாப்பிள்ள, பிள்ளையாருக்கு கும்மி அடித்து இந்த மாதிரி மாவிளக்கு வீட்டிலேருந்து ஏற்றிட்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு வருவாங்க. அது பக்கத்து ஊரில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதான் உங்களை ரெண்டு பேர்த்தையும் போயிட்டு வர சொல்கிறேன். போயிட்டு வந்துருங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா, நம்ம ஊரா இருந்தா பரவாயில்ல, பக்கத்து ஊர்ல அதுவும் தனியா போய் எப்படிம்மா?
ஆனால் நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் மாவிளக்கு எடுத்துகிட்டு வருவாங்கம்மா, அதனால தான் சொல்கிறேன், போயிட்டு வாங்க.
அம்மா நீயும் வாமா.
சரி, பக்கத்தில் அமுதா எல்லாம் மாவிளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, அப்போ நான் வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வண்டியில் போயிட்டு இதை கொடுத்துட்டு முதல்ல பேரில் பூஜை கொடுத்துட்டு அப்படியே நில்லுங்க, வந்துடுறேன். சரியா?
ஆ சரிம்மா.
இந்தாம்மா சாமியை கும்பிட்டு வாங்கிக்க. சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
வண்டியில் உட்கார்றது பார்த்துமா, சேலையை முந்தானியெல்லாம் நல்லா பிடிச்சிக்கிட்டு உட்காரு.
ம் சரிங்கம்மா. ஏய் நில்லுடி.
எங்கிட்டாவது கிளம்பும் போதே நில்லுடி நொல்லுடின்னு நம்ம பாடா படுத்தி எடுக்கும். என்னங்க அத்தை?
எங்கடி போற இந்த நேரத்துல?
மாவிளக்கு எடுத்துட்டு எங்க போவாங்க? அங்கதான் போகுது.
யாரு உன் நக்கல் நையாண்டியில வேற கிட்டாவது போய் வச்சுக்க. ஏண்டி இன்னும் பூசை போறதுக்கு நேரம் கிடக்குது, இப்பயே அங்க போய் உட்காந்துக்கிட்டு பழமை பேசிக்கிட்டு தெரியலான்னு நினைக்கிறியோ?
பழமை பேசிட்டு திரியணும்ல யாரும் நினைக்கல. வீட்டுக்கு போய் மகாவும் மாவிளக்கு எடுக்குதாமா, அங்கே போய் கூட்டிக்கிட்டு அப்படியே நான் கிளம்புறேன்.
தானே விடிஞ்சோ விடியுதோ இல்லையோ எப்ப பார்த்தாலும் ஆத்தா கறி வீட்டுக்கு போயிடணும். இன்னைக்கு இந்த சாக்க போ போ, தினந்தோறும் இந்த மாதிரி ஏதோ ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு போ, ஒரே தான் அதுக்கப்புறம் உங்க ஆத்தா வீட்டுல இருக்கிற மாதிரி ஆக்கி போடுறேன்.
ஐயய்ய, நல்ல நாள் பெரிய நாளும் உங்க வாய் மட்டும் ஓயவே ஓயாது. சை, நல்ல வார்த்தையே வராதுல்ல உங்களுக்கு.
ஆமாண்டி, எனக்கு நல்ல வார்த்தை வராது, உனக்கு தான் நல்ல வார்த்தை வரும்ல. இப்படியே ஆடிக்கிட்டு திரி. என் பையன் பாரு, கூடிய சீக்கிரத்துல உன்னை உங்க ஆத்தா வீட்டுக்கு அடிச்சு தோட்ட போறான்.
பையனை பெற்று வச்சிருக்கோன்னு ஓவரா ஆடாதீங்க. நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா இந்த மாதிரி பேசுறதுக்கு யோசிப்பீங்க.
என் வீட்டு பிள்ளையெல்லாம் இப்படி இருக்காது உன்ன மாதிரி.
ஆமா ஆமா, இருக்காது. ஒன்று பெற்று பார்த்துருந்தா தெரியும்.
திமிரு பிடிச்ச கழுதை எப்படி பேசிட்டு போறான்னு பாரு. உன் வாய்க்கு தான் இன்னமும் இப்படியே இருக்க.
என் வாய்க்கு நான் இப்படியாவது இருக்கேன், உங்க வாய்க்கு பாருங்க இன்னும் எந்த லட்சணத்துக்கு போக போறீங்கன்னு.
பாத்தியா, எனக்கு கெட்டணும் மாமா, உனக்கு கெட்டணும், உங்க அம்மாவுக்கு கெட்டணும், உன் தம்பிக்கு கெட்டணும், குடும்பமே கெட்டணும், நீ கெட்டணும். என்னையா கெட்டணும்னு சொல்லிட்டு போற? கொழுப்ப ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கரெக்ட் பண்ணி அன்னைக்கு இருக்கடி உனக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் சுரந்தராஜன், ஜெயசித்ரா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தமிழரசி. நூருல் ஹாசன், நூராணி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அவர்களது அத்தை மணிகண்டன், லக்ஷ்மி, கல்பனா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஹல் ஹபீப், நிலோஃபர். நம் அன்பு சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன்.